ஸோ இங்க நாங்கள் 60க்கு மேற்பட்ட சப்ளையர்ஸ் இன்றைக்கு இருக்கிறாங்க. ஸோ மேலேயும் ஒரு பிரைடல் ட்ரங்க் இந்த வருஷம். இது வந்து எங்க ரெண்டாவது வருஷம் நீங்க சொன்ன மாதிரி. ஸோ இங்க வந்து கல்யாணம் 2026, 2027 கல்யாணம் பண்றாங்க, இல்லை 2028 கல்யாணம் பண்ற கப்புள்ஸ் எல்லாம் வருவாங்க இங்க. Couples.
Ruby's. So this is a new venture of Ruby's Cakes and Bakery. It just started a year.
916 hallmark ஐம்பொன் நகையில நாங்கள் ஸ்பெஷலைஸ்ட் ஃபுல்லி.
Tamil wedding ஷோல தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இங்க பாருங்க, ரித்திகா ஃப்ளவர்ஸ் அப்படின்னு ஒரு அழகான டிஸ்பிளே தான் நீங்க பாக்குறீங்க. இப்ப நீங்க பாக்குறது பாலப்பம் செய்து கொடுக்கணும் எங்களுக்கு. Thank you. இங்க பாருங்க, இன்ஸ்டன்டா பிட்சா எல்லாம் செய்து கொடுக்கிறோம். வெட்டிங் ஷோல தான் இதை பதிவு செய்யும். இங்க ஒரு ஸ்பெஷல் என்னன்னா ராசவள்ளி ஐஸ்கிரீம் நல்ல வடிவா செய்து போட்டு கொடுப்பா பாருங்க. இதை நான்
Hello friends, welcome to my channel London View KP. I'm very happy to see you all again in another exciting video. In this video, we take you to the Tamil wedding show beautifully hosted by V and P Events. It was a grand event that brought together many wedding vendors under one roof, giving them an amazing opportunity to showcase their product and services. Many couples found this event truly helpful in planning the most important day of their lives. If you find this video interesting, subscribe to my channel London View KP. Let's dive into this colorful and inspiring video. Thank you. Hello friends, உங்கள் எல்லோரையும் அன்புடன் லண்டன் வியூ KP சேனலுக்கு வரவேற்றுக் கொள்கின்றேன். உங்கள் எல்லோரையும் இன்னொரு அழகான காணொளியிலும் மிகவும் பயனுள்ள ஒரு காணொளியிலும் சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இந்த காணொளியை நாங்கள் ஒரு திருமண கண்காட்சியில் தான் பதிவு செய்தோம். V&P event organisers ஒரு திருமண கண்காட்சியை மிகவும் பிரமாண்டமாக ஒழுங்கு செய்திருந்தார்கள். இதிலே பதிவு செய்த பல சுவாரஸ்யமான காட்சிகளை நீங்கள் இதிலே பார்க்கலாம். இங்கே வந்த பல தம்பதிகள் தங்களுக்கு இது ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியாக அமைந்ததாக கூறினார்கள். நாங்கள் கதைத்த பொழுது இங்கே பலர் வந்து தங்களது பொருள்களையும் காட்சிப்படுத்தியிருந்தார்கள். பொருள்கள், சேவைகள், திருமண ஒன்றை செய்வதற்கு தேவையான எல்லா விதமான சேவைகளையும் இங்கே காட்சிப்படுத்தி இருந்தார்கள். மிகவும் நன்றாக இருந்ததை பார்த்த பொழுது இதிலே பதிவு செய்த சுவாரஸ்யமான காட்சிகளைத்தான் நீங்கள் இந்த காணொலியில பார்க்க போறீங்கள். இந்த காணொலியில வர காட்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லண்டன் வியூ KP சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கோ. இது இப்படியான காணொலிகளை தொடர்ந்து போட எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்கோ இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.
ஸோ நாங்கள் இன்ஸ்டாகிராமில் இருக்கோம், மெயின்லி இன்ஸ்டாகிராமில் தானே இருக்கோம். ஸோ QR code scan பண்ணிங்கன்னா வரும், இல்லை ருத்ராசன்னு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். We do bridal rental jewelry செய்கிறாங்களா, அதான் ஸ்பெஷலைஸ் நாங்கள். அண்ட் 916 ஹோல்மார்க் ஐம்பொன் நகையில் நாங்கள் ஸ்பெஷலைஸ்ட், ஃபுல்லி கஸ்டமைஸ் பண்ணி தரலாம். So beads change, pearl change எல்லாமே செய்கிறாங்க. Fully bridal friendly. And we do saree shapers எல்லாமே செய்வோம். பிளவுஸ் டெய்லரிங் சர்வீசஸும் இருக்குது. ஸோ ப்ளீஸ் காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you. Thanks.
Food display தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதை நாங்கள் Tamil wedding show below V&P events அவையல்ட wedding ஷோவில் தான் இதை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, நல்ல அழகான ஒரு டிஸ்பிளே போட்டிருக்கணும். இங்கே ஃப்ரெஷ்ஷாகவே எல்லாம் செய்து கொடுத்து கொண்டிருக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு அழகான ஒரு ஃப்ரூட்ஸ் டிஸ்பிளேயும் இங்கே போட்டிருக்கணும். இங்கே இதை பார்க்க உண்மையிலேயே நல்ல வடிவாக தான் இருக்குது. பாருங்க, ஒரு அன்யூஷுவல் டிஸ்பிளே ஒன்று இதில் போட்டிருக்கணும். நல்ல அழகாக தான் இருக்குது. இது வந்து உங்களுக்கு தெரியும், ரூபி கேட்ரிங் ஃபுட் டிஸ்பிளே தான் நாங்கள் இப்போ இதில் காட்டி கொண்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது இன்னொரு அழகான ஒரு டிஸ்பிளே தான். இங்கே சிக்கன் டீக்கா எல்லாம் உடனே போட்டு கொடுத்து கொண்டிருக்கிறோம். What food you are giving here? Ruby Catering again. <laughs> Ruby Catering இதில் நிற்கிறோம் நாங்கள் இப்போ. நல்ல வடிவான டிஸ்பிளே எல்லாம் போட்டிருக்கணும். வெரி அன்யூஷுவல் ஸ்டஃப் எல்லாம் வச்சிருக்கிறோம் ரூபி கேட்ரிங். இங்கே பாருங்க, வெரி டேபிள் டிஸ்பிளே தான் பார்க்குறீங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன், பிள்ளையார் இருக்கிறார் மேசையில். உண்மையிலேயே நல்ல அழகாக தான் இருக்குது. பாருங்க, வாங்கோ இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி. ரித்திகா ஃப்ளவர்ஸ் அப்படின்னு ஒரு அழகான டிஸ்பிளே தான் நீங்க பார்க்குறீங்க. வாங்கோ இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி. உண்மையிலே நல்ல அழகாக தான் இருக்கு இந்த டிஸ்பிளே.
இன்னொரு அழகான கேக் ஷாப்பை தான் இப்போ இங்கே பார்த்து கொண்டிருக்கிறீங்க. வாங்கோ, இதை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி. இந்த காட்சி இப்போ நாங்கள் வள்ளின்ற ஃபுட் டிஸ்பிளேல தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். தமிழ் weddingshow விலோஸ்ல பிரமாண்டமாக நடந்து கொண்டிருக்குது. அதில் பதிவு செய்கிற காட்சியை தான் இப்போ நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வாங்கோ, இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி. Beautiful display. உங்களை Tamil wedding ஷோல கண்டதுல நல்ல சந்தோஷம்.
Thank you.
என்னென்ன சர்வீஸ் ஆஃபர் பண்றீங்கன்னு, எப்படி ஆட்கள் உங்களை கண்டாக்ட் பண்ணலாம்னு சொல்லுவீங்களா?
So we're the Tamil Dessert Company and we offer table desserts and live stations. Today we're at the Tamil Wedding Show and we're offering a 25% discount today. So if you want to get in touch, you can find us on Instagram and we're happy to help.
வணக்கம். வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா?
இருக்கிறோம். ஓம், நல்ல வடிவான சாரி ஷாப்பா இருக்கு. சொல்லுங்க இதை பற்றி கொஞ்சம்.
ஓ, வடிவான சாரிகள் எல்லாம், இதெல்லாம் வடிவான சாரிகள் பாருங்க. எல்லாமே இது மணவர சாரிகள்.
கொஞ்சம் எடுத்து காட்டுங்க.
இதெல்லாம் மணவர சாரிகள், கூரை சாரிகள், வெட்டிங் சாரிகள். இவங்க தான் அந்த நேத்ரா சாரி ஓனர். நேத்ரா சாரி அவ செய்து கொண்டிருக்கிறா.
ஆஹா,
நேத்ரா.
ஹலோ,
ஹலோ, வணக்கம்.
நேத்ரா சாரி லண்டன்.
சட்டன்ல. ஸோ அங்கே சாரி பர்ச்சேஸ் பண்ணுறேன்னு சொன்னால் நீங்கள் வந்து கால் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் வச்சுட்டு வரலாம். ஓ, நீங்கள் வீடியோ கால் பார்க்கலாம். வேர்ல்டு வைட் ஷிப்பிங் செய்கிறோம் நாங்கள்.
ஆஹா,
ஸோ அங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கூட சாரி, வெரி டிஃப்ரெண்ட், சாரி, வேற நிறைய விதமான மணவர சாரி, எல்லா விதமான பட்ஜெட்லையும் வச்சிருக்கிறோம்.
Okay, very good.
So கட்டாயம் பாருங்க.
Which one do you want? Which one would you like?
We will ask non alcohol one.
Alcohol, non-alcohol? Non-alcohol mojito?
Yeah. Hello தம்பி, உங்களை இன்றைக்கு இங்கே சந்திக்கிறதுல நல்ல சந்தோஷம். சொல்லுங்க, எப்படி உங்களை கண்டாக்ட் பண்ணலாம், நீங்க என்னென்ன சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுவீங்களா அந்த wedding?
Thank you so much for coming அக்கா. இங்க வந்து நாங்க ஒரு cocktail bar services we contact பண்றதுக்கு we have mobile number, email address and we have Instagrams as well.
உங்களோட மொபைல் நம்பரை சொல்லுங்க.
எங்களோட மொபைல் நம்பர் வந்து,
07946 755 806.
yeah, that's our mobile number.
இந்த நம்பர் சொல்லுங்க.
நான் போடுறேன். Bridal hair makeups இருந்தாங்க. Hindu weddings, reception, civil weddings எல்லாமே கவர் பண்றாங்க. அண்ட் குரூப் புக்கிங்ஸுக்கும் அதுவும் செய்றாங்க. அது
ஸோ உங்களுக்கு பிரைட்ஸ்மேட், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராச்சும் மேக்கப் தேவைன்னா அதை நாங்கள் செய்வோம்.
எப்படி உங்களை கண்டாக்ட் பண்ணலாம்? Phone number?
Contact பண்றது வந்து ஈஸியஸ்ட் வந்து பை இமெயில். இமெயில் அட்ரஸ் தேவைன்னா வந்து உங்க இன்ஸ்டாகிராம் பேஜுக்கும் போகலாம். ஸோ என்னுடைய இன்ஸ்டாகிராம் வந்து elegance by B and
And the sips_x.
So அதில் வந்தீங்கன்னா கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்க இமெயில் பண்ணலாம். உங்களோட வெட்டிங் டேட், என்னத்துக்கு தேவை, எத்தனை பேருக்கு எல்லாம் போட்டீங்கன்னா நாங்கள் அந்த ப்ரைஸ் பேக்கேஜ் அப்படியே அனுப்பி விடுவோம்.
இன்ஸ்டாகிராம்ல லோட்டஸ் ஃப்ளோரிஸ்ட் தேடினீங்கன்னா you will find me on there.
Mobile number எங்க இருக்கா?
07947583694.
Hi aunty, nice to meet you. எப்படி இருக்கீங்க?
நான் இருக்கிறோம். என்னென்ன சர்வீஸ் நீங்க ப்ரொவைட் பண்றீங்க? எப்படி உங்களை கண்டாக்ட் பண்ணலாம்?
ஆஃப் கோர்ஸ், எங்கட கம்பெனி பேர் வந்து போச்சா பிரதர்ஸ். நாங்க வந்து ஒரு பார் கம்பெனி. நாங்க இந்த தமிழ் இண்டஸ்ட்ரி, வெட்டிங் இண்டஸ்ட்ரியில ஒரு 7 இயர்ஸா வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். நீங்க வந்து எங்களை இன்ஸ்டாகிராம்ல கான்டாக்ட் பண்ணலாம். இல்ல எங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எடுத்துக்கொண்டு போங்க, அப்படி கான்டாக்ட் பண்ணலாம். நாங்க வந்து ஃபுல் பார் சர்வீஸ் செய்யறாங்க. Birthdays, weddings, parties, any celebration, any occasion. நாங்க வந்து உங்களுக்கு எத்தனை கெஸ்ட் நம்பரோ, 50 பேரோ, 100 பேரோ, 200 பேரோ, 600 பேரோ, எல்லாருக்கும் வந்து செய்யலாம். ஃபுல் ஆல்கோஹால் பேக்கேஜ் செய்யறாங்க. எல்லாம் included. Welcome drinks, bar staff, mixology, அந்த ஃபயர்ல எல்லாம் செய்யறது, ஃபயர் பிரீதிங் அதெல்லாம் செய்யறாங்க. இதான் எங்களோட கம்பெனி நேம், போத்தா பிரதர்ஸ். போத்தா 07913956191. இது எங்களோட ஆல்பம் இருக்குது. இப்படிதான் நாங்க செய்யறாங்க. Yeah. Thank you guys. Welcome to our drink. அப்படியே எடுங்க.
ஹாய்.
அடே, give me a phone. My phone, I've got no memory. Priya, நீ அடுத்து.
வாவ், அவ்வளவுதான். நான் இதை பதிவு செய்து கொண்டிருக்கேன். இங்க ஒரு ஸ்பெஷல் என்னன்னா ராசவள்ளி ஐஸ்கிரீம் நல்ல வடிவா செய்து போட்டு கொடுப்பா பாருங்க. இதை நான் நினைக்கிறேன் வேறோட உங்களுக்கு கிடைக்காது. இங்கே தான் இந்த ராசவள்ளி ஐஸ்கிரீம் கிடைக்கும். உண்மையிலேயே நல்ல அழகா இருக்கு. இது ஆட்டோக்காரன் ஸ்டாலில் தான் இதை பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். வாங்கோ, இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி. இங்க பாருங்க, இன்ஸ்டன்டா பிட்சா எல்லாம் செய்து கொடுக்கிறோம். வெட்டிங் ஷோவில் தான் இதை பதிவு செய்கிறேன். இப்போ வெட்டிங்ஸுக்கு எதுவும் தேவைன்னா இப்படி நீங்கள் உடனே பிட்சா ஆர்டர் பண்ணினா இப்படி எல்லாம் உடனே செய்து தருவீங்க. பாருங்க, உண்மையிலேயே நல்ல வடிவா இருக்குது.
We offer ice creams, we offer pizzas, we offer matcha as well. And yeah, you can contact us on 07906 575294.
Hi, my name is Subi. I'm the designer of Classically Designer Collection, which you can see. So I offer customization. So I design my own sarees, which you can see. So I do designing for borders, body, and I also provide personalization for customers. We have amazing offer at the moment.
இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு அழகான சாரி. அதாவது நான் நினைக்கிறேன் நேர நெய்யிற இடத்துலேருந்து கொண்டு போல இருக்குது. இது வந்து உண்மையிலேயே நல்ல அழகாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, நெய்யறதையும் வச்சிருக்கிறோம், எப்படி இந்த பட்டு நெய்யறன்னு சொல்லி. வாங்கோ, இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி. பட்டுபாய் அதிரா அவைய ஸ்டாலில் தான் இதை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் அவைய கண்டாக்ட் பண்ணுறேன்னா அவைய இன்ஸ்டாகிராமில் கண்டாக்ட் பண்ணலாம். எல்லா ட்ரெண்டிங்கான சாரீஸும் வேறும் வச்சிருக்கிறோம். வாங்கோ, இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி. இப்போ நீங்கள் பார்க்குறது தமிழ் weddingshow விலோவில் நடக்கிறதுல தான் பதிவு செய்த காட்சியில தான் பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த இவெண்ட் வந்து விஎன்பி இவெண்ட்ஸால தான் மிகவும் பிரமாண்டமாக ஒழுங்கு செய்யப்பட்டு நடத்தப்பட்டு கொண்டிருக்குது. நிறைய வெண்டர்ஸ் செஞ்சு சந்திச்சோம். உண்மையிலே இப்போ திருமணம் செய்ய இருக்கின்ற பேரண்ட்ஸுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் இந்த சர்வீஸ். இதில் கணக்க தொலைபேசி இலக்கங்கள் எல்லாம் தந்திருக்கிறோம்.
Hi everyone, I'm Ilakia. This is my husband Benny. This is our new company called Timeless Rides, a 1963 Morris Minor. நாங்க any kind of events செய்வோம், weddings, civil weddings, birthdays, anniversaries. Please contact us on Instagram இல்லாட்டி எங்கட email, timelessridesuk@gmail.com. A special thank you to London View KP for giving us this shout out. Show them some love, like and subscribe, and we look forward to seeing you all. Take
இது வந்து எங்க ரெண்டாவது வருஷம் நீங்க சொன்ன மாதிரி. ஸோ இங்க வந்து கல்யாணம் 2026, 2027 கல்யாணம் பண்றாங்க, இல்லை 2028 கல்யாணம் பண்ற கப்புள்ஸ் எல்லாம் வருவாங்க. இங்க கப்புள்ஸ் மட்டும் இல்ல, ஃபேமிலிஸும் கூடி வராங்க இங்க. ஸோ இங்க நாங்க 60க்கும் மேற்பட்ட சப்ளையர்ஸ் இன்றைக்கு இருக்கிறாங்க. ஸோ மேலேயும் ஒரு பிரைடல் ட்ரங்க் இந்த வருஷம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். So saree vendors, jewellery vendors, groom shawl vendors, அப்போ எல்லாரும். ஸோ மேலே ஒரு ஸ்பெஷல் ஒன்று கொடுத்துருக்கோம். கீழேயும் எல்லா வெண்டர்ஸும் இருக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் இந்த வருஷம் லாஸ்ட் இயர் விட கூட வந்திருக்காங்க. டிக்கெட்ஸ் நிறைய சோல்ட் ஆயிட்டு. So very happy. So இந்த இடத்துக்கு வார ஆட்கள் வந்து ஒரு இடத்துல எல்லா வெண்டர்ஸோடையும் கதைக்கிற மாதிரி. ஸோ மணவரையில இருந்து, உடுப்புல இருந்து, ஜூரியில இருந்து photo, video, bar company, events company, அப்படி எல்லாரும் கூடிய ஒரு இடத்துல வந்து கதைக்கலாம். ஸோ இது எல்லாருக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி நாங்கள் கொடுத்துருக்கோம்.
Thank you very much. Wish you all the best on behalf of London View KP channel.
Thank you. Thank you so much, and thanks. It was a pleasure for you guys to come here today as well.
Thank you so much.
Thank you. Thank you.
Thank you.
Thanks.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ் வெட்டிங் ஷோவில் தான் இதை ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இங்கே மட்டன் கறி, ரைஸ் எல்லாமே செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே பார்க்க நல்ல வடிவாக தான் இருக்குது. ஓகே, இங்கே இது நல்ல வடிவா இருக்குது. இந்த காட்சிகளை நாங்கள் தமிழ் வெட்டிங் ஷோவில் தான் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு டிஸ்பிளே போட்டிருக்கிறோம். இந்த சேவைகளை நீங்கள் இதையிட்ட பெற்றுக்கொள்ளலாம். பாருங்க, இன்னும் அழகான டெசர்ட்ஸ் எல்லாமே செய்து வச்சிருக்கிறோம். உண்மையிலேயே பார்க்க நல்ல அழகாக இருக்குது. மிகவும் அழகா. நன்றி.
Simi from Simi Mehndi. I'm a Mehndi makeup and hair artist based in London. I'm offering bridal and guest services, and you can also contact me via Instagram, my number, or on email. Yeah, I'd love to be a part of your wedding.
From Parame Silks. We do Kanchipuram silk sarees for all purposes, like bridals. For bridals, we have Manavara sarees, Kura sarees, all different types of collections, vintage collections. And these are all handmade sarees, purely from Kanchipuram. And we have our own weavers weaving our sarees. A vintage collection sarees. This is currently trending. This is
மூன்று பேரும் சேர்த்து டீம் யாழ் என்ற குழுவை தொடங்கியிருக்கிறோம். தம்பி வந்து நாதஸ்வரம் வாசிக்கிற, நாதஸ்வரம், புல்லாங்குழல், மற்றது வந்து வாய்ப்பாட்டு. நான் வந்து மேளம் வாசிக்கிறேன், பெர்கஷன். தங்கை வந்து வீணை வந்து வாசிக்கிறவா. ரெண்டாவது நாங்கள் வந்து இப்போ என்ன திருமணம், வெட்டிங்குக்கு, சிவில் வெட்டிங்குக்கு, ரிசப்ஷனுக்கு என்ன ஈவெண்ட் என்றாலும் நாங்கள் வந்து கேட்டர் பண்றோம். நாங்கள் என்ன நாங்கள் டிஃப்ரெண்டாக செய்யறாங்க என்றால், இப்போ நார்மலி வந்து நாதசுரம் தவில் என்று தான் பெறுறது. நாங்கள் அதோட சேர்த்து வந்து வீணையம் ஃபியூஸ் பண்ணி தான் நாங்கள் வாசிக்கிறோம் நாங்கள். என்றதுக்கு இப்போ என்ன என்ன சாங் சாய்ஸ் உங்களுக்கு வேணும் என்றாலும் எங்களை கேளுங்க. நாங்கள் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி அக்கோமடேட் பண்ணுவோம். இப்போ அடுத்த வருஷத்துக்கு நாங்கள் புக்கிங் எடுக்க தொடங்கி போட்டோம்.
லாலே லாலே லா வான் நிலா நீலா அல்ல உன் வாலிபம் நிலா, தேன் நிலா எனும் நிலா என் தேவியின் நிலா.
வெட்டிங்னா வீடியோகிராஃபர் இருப்பாங்க, ஃபோட்டோகிராஃபர் இருப்பாங்க. நாங்க என்ன செய்யறாங்கன்னா, உங்களோட ஃபேமிலிக்கு வர வசதி இல்லாட்டி ஸ்ரீலங்காக்கு அடுத்த நாளே என்ன நடந்தது போட்டோ அனுப்ப விருப்பம் இருந்தா நாங்க ஃபோன்ல கேப்சர் பண்ணிட்டு அண்ட் DJI Osmo Pocket ஒரு கேமரா இருக்கு, அனுப்பிட்டு 24 ஹவர்ஸுக்குள்ளே டெலிவர் பண்ணிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் டேயே உங்களோட கப்பல் ஃபோன்ல வந்து எல்லா வீடியோவும் இருக்கும். ஷார்ட் ஷார்ட் வீடியோ டிக்டாக், இன்ஸ்டாகிராம்ல பார்க்குற மாதிரி சோஷியல் மீடியா எல்லாத்தையும் ஃபேமிலிக்கு அனுப்பக்கூடியதா ரெடியா இருக்கும் வீடியோ. அட் இன்ஸ்டாகிராம் அட் வந்து @contentbymadhu and the Gmail address is contentbymadhu@gmail.com.
Hi, so I'm Sahana. So my brand is Sketch by Sahi, and I do bespoke stationery, and I do things like wedding planning, sorry, wedding invitations, welcome boards, order of service cards, any types of stationery that you need, we can do that for you. We do also we do gift favors as well, place cards, table numbers, things like that. And yeah, you can contact me on Sketch by Sahi on my Instagram page. And yeah.
Hi guys, we are from the Best Magic Mirrors Mayfair. We specialize in bespoke luxury photo booth experiences. And yeah, it's been a great day.
Yep. Come and take a picture if you're here. How you can contact us?
You can contact us on Instagram. We've got a website, or it's mayfair@thebestmagicmirrors.co.uk.
Instagram is the Best Magic Mirrors Mayfair. Yeah, on those platforms.
Thank you.
Thank you.
Thank you for watching this video till the end. If you like the content of this video, please subscribe to my channel London View KP. This will motivate us to bring more contents like this in future. I will see you all in another interesting vlog like this very soon. இந்த காணொலியை இறுதி வரை பார்த்ததுக்கு நன்றி. இப்போதான் நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் தரம் வாரீங்களா லண்டன் வியூ கேபி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த காணொலியில் வந்த காட்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதே போன்ற ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் விரைவில் உங்களை சந்திக்கிறேன்.